நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு விசேட நேரலை கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலிலிருந்து இணைந்திருக்கின்றோம். எமது அஹ், நிவாரணப் பணியின் அஹ், இரண்டாம் சுற்றின் இரண்டாம் மூன்றாம் கட்டம் நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே அஹ், நாங்கள் இரண்டாம் கட்டம் இரண்டாம் சுற்றின் இரண்டாம் கட்டம் இந்த நிகழ்வுகள் இப்பொழுது கொழும்பு மாவட்டம் வெல்லம்பிட்டி பிராண்டிய வத்த பிரதேசத்துக்கு செல்வதற்காக நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை காலை அஹ், மூதூர் பகுதிக்கும் அஹ், செல்வதற்காக அஹ், இருக்கின்றோம். இப்போது கொழும்பு மாவட்டம் வெல்லம்பிட்டிய பகுதிக்கு செல்வதற்கான டீம் இப்பொழுது இணைந்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வோடு நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். இப்போது அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கல்முனை கிளையினுடைய தலைவர் அஷேக் ஏ எல் எம் முர்ஷித் முஃப்தி சாதி நஜ்மி அவர்கள் சில வார்த்தைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் சையதுனா வ ஹபீபினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அபாத். அன்புக்குரிய சகோதரர்களே, குறிப்பாக கல்முனை வாழ் பொதுமக்களே, நம்முடைய பல ஒற்றுமை என்ற அந்த கயிற்றில் ஆரம்பிக்கப்பட்டு பல நிவாரணங்களை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கடைசியாக இருக்கக்கூடிய நிவாரணத்தின் கடைசி பகுதியை நாங்கள் அண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையுடன் பயணித்தோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மாஷாதா அல்லாஹ்வோட உதவியுடன் எல்லோருடைய நீயத்தும் சரியாக சுத்தமாக இருந்தமையினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் கடைசி கட்டத்தில் எங்களுடைய இரண்டாவது அந்த நிவாரணப் பணியில் கட்டத்தில் ஆயிரத்தி நூறு பொதிகளில் கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய பொதி ஏற்றப்பட்டு மேல் மாகாணத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு அதே போன்று நாளை காலையில் மூதூருக்கும் செல்வதற்கு ஆயத்தமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த உதவியை, இந்த வெள்ள நிவாரணத்தை யார் யாரெல்லாம் உதவி செய்தீர்களோ அல்லாஹ் நிச்சயம் இதற்குரிய கூலியை நீங்கள் எந்தெந்த ஹாஜத்துக்காக வேண்டி, எந்தெந்த நல்ல நியத்துக்காக வேண்டி, சில நேர்த்திக்கடனுக்காக வேண்டியும் உதவி செய்திருக்கலாம். யாரெல்லாம் எந்த நியத்தில் உதவி செய்தார்களோ அல்லாஹு தாலா அவங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிவர்த்தி செய்ய வைக்க வேண்டும் என்று துவா பிரார்த்தனையுடன், அதே போன்று இந்த வேலையை செய்வதற்கு பல பகுதியில் இருந்தவர்கள், பல அமைப்புகள் உள்ளவர்கள் இதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். பெரிய பள்ளிவாசல்கள், பெரிய பள்ளிவாசல், அதே போல் ஏனைய அனைத்து பள்ளிவாசல்கள், வர்த்தக சங்கம், ஜமியத்துல் உலமா, அதே போல் விளையாட்டுக் கழகங்கள், கிளுகிழுப்பு சங்கம், அதே போல் யங் பேர்ட்ஸ், அதே போல் எஃபி பசங்க, சன்பிரைட், மின்னத், அதே போல் இஸ்லாமாபாத் விளையாட்டுக் கழகம் போன்ற பலர்கள் இந்த நிவாரண பணிக்காக வேண்டி தியாகம் செய்தார்கள். அதே போல வாலிபர்கள் அல்லாஹ் அவர்களை பார்க்கும்போது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் அவர்களுடைய சந்தோஷத்துக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், நீங்கள் இந்த வெள்ள நிவாரணத்துக்காக வேண்டி செய்த முயற்சி என்ன முயற்சி என்றால், நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹு தஆலா ஒரு கேள்வி ஒன்று கேட்பான், உங்களுடைய வாலிபத்தை எப்படி கழித்தா என்ற கேள்விக்குரிய பதில்தான் இவ்வளவு அந்த வாலிபர்கள் செய்த இந்த தியாக முயற்சிகள் அதுக்கு ஒரு பதிலாக இருக்கும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். அதே போன்று இதுக்கு உதவி செய்த வர்த்தகர்கள், அதே போல சிறிய பிள்ளைகள் உண்டியல்களை கொண்டு சேர்த்து வச்ச பணங்களை கொண்டு அன்றன்று வாழக்கூடியவர்கள் கூட உதவி செய்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவங்க அனைவருக்கும் ரஹ்மத் செய்ய வேண்டும். இப்படியான சோதனைகள் வருவதற்கு நாம் ஒராலும் அல்லாஹ்விடத்தில் வராமல் இருப்பதற்கு நாம் ஒராலும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் வமா அசாபக்கும் முசீபா, உலகத்தில் பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்குரிய சோதனைகள் எல்லாம் வரக்கூடியதுக்குரிய காரணம் நாம் ஒவ்வொருஆளும் செய்த பாவத்தின் காரணமே. ஆகையினால் நாம் ஒவ்வொருஆளும் இப்போ வந்த இந்த சோதனைகள் நமக்கு ஒரு படிப்பினையாக குர்ஆனில் அல்லாஹு தஆலா எப்படி இருபத்தஞ்சு நபிமார்களுடைய வரலாற்றை சொல்லி ஃபஅதபிரு லஉலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களே அந்த சம்பவங்களை வைத்து நீங்கள் படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வதை போன்று இப்படியான அனர்த்தங்கள் வரக்கூடியது அல்லாஹு தாலாவுடைய சோதனை. இந்த சோதனையிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். ஒவ்வொருஆளும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பேசக்கூடிய நானும் தான் அனைவரும் தான் மனிதர்கள் என்று சொல்லும் போது தவறு செய்யக்கூடியவர்கள். நாம் எல்லோரும் நபிமார்களை தவிர எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள். அதில் த அந்த தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்கள். ஆகையினால் நாம் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார், தௌபா போன்ற விடயத்தை அல்லாஹ்விடத்தில் ஈடுபடுவோம். அதே போன்று இந்த சதக்கா என்பது நாம் கொடுத்த சதக்கா நிச்சயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதக்கா துத்ஃபிஉ கலபர் ரப் யுத்ஃபிஉ கலபர் ரப், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய ஒன்றுதான் சதக்கா. அந்த சதக்காவையும் துத்பி துத்ஃபிஉ கலபர் ரப், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணித்திருக்கும். ஆகையினால் இதுக்கு யார் யாரெல்லாம் முயற்சி செய்தீர்களோ இருக்கிற அனைவரும் இதுக்காக முயற்சி செய்தவர்கள் தான். எல்லோருக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த பிரயாணம் சிறப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய் சேருவதற்கு எல்லாம் அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய கல்முனை மக்கள் ஈந்து வழங்கிய இந்த நிவாரண பணியிலே நாங்கள் ஒரு இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலேயே நிதியாக சேகரிக்கப்பட்ட அந்த நிதிகளின் ஊடாக ஆயிரத்தி நூறு பொதிகள் நாங்கள் சந்தை பெறுமதி பன்னிரெண்டாயிரம் பெறுமதியான வீட்டுக்கு சமையலறை உபகரணங்கள், பாத்திரங்கள் அடங்கிய பொதிகளை நாங்கள் பொதி செய்து பாதிக்கப்பட்ட தேவையுடைய குடும்பங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே ஆயிரத்தி நூறு பொதிகளை நாங்கள் நேற்றைய முந்தைய தினம் புலனர்வ கல்லில பகுதிகளுக்கு முன்னூற்றி எழுபது பொதிகளை பாதிக்கப்பட்ட அந்த பகுதி பக்க மக்களுக்கு நேரடியாக சென்று வழங்கியிருந்தோம். அதனுடைய இரண்டாம் கட்டமாக இன்று கொழும்பு வெல்லம்பிட்டி பிராண்டியாவத்த என்கிற அந்த பகுதியிலே அத்னான் மஹல்லா அத்னான் ஜும்மா பள்ளிவாசனுடைய மஹல்லாவிற்கு நானூற்றி தொண்ணூறு பொதிகளை நாங்கள் இப்போது வழி அனுப்ப தான் இந்த இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை அதே போல மூதூருக்கும் இருநூற்றி அறுபது பொதிகளை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அனுப்ப இருக்கிறோம். அதோடு சேர்த்து நாங்கள் மூன்றாம் வேலை திட்டமாக நாங்கள் ஆரம்பித்திருந்த தேவையுடையவர்களுக்கான குர்ஆன் பிரதிகள், அதே போன்று முஷல்லாக்கள் விநியோகத்திலே முதற்கட்டமாக கல்லேல பகுதிகளுக்கு நூற்றி ஐம்பது குர்ஆன் பிரதிகளும் தொண்ணூற்றி ஐந்து முஷல்லாக்களும் வழங்கியிருந்தோம். இன்று இன்றைய இந்த இந்த விநியோகத்திலும் கூட கொழும்பு வெல்லம்பிட்டி பிராண்டியாவத்த அந்த மஹல்லாவுக்குட்பட்டவர்களுக்கான குர்ஆன் பிரதிகளும் முஷல்லாக்களும் அனுப்பப்படுகிறது. அதே போல நாளை மூதூர் பகுதிகளுக்கும் குர்ஆன்களும் முஷல்லா பிரதிகளும் நாங்கள் அனுப்புறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாளையோடு எங்களுடைய இந்த நிவாரணப் பணிகளில் நாங்கள் இரண்டு சுற்றுக்களாக மொத்தமாக பதினைந்து கட்டங்களாக நாங்கள் பல்வேறு பகுதிகளுக்கு இந்த கல்முனை மக்கள் வழங்கிய பொருளாகவும் நிதியாகவும் வழங்கிய பொருட்களை கொண்டு சேர்த்து நாங்கள் நிறைவடைய இருக்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு அமானிதம். அல்லாஹ்வுடைய கிருபையினால எல்லோருடைய ஒத்துழைப்பினாலையும் ஒற்றுமையாக இதை செய்ய முடிந்தது எங்களுக்கு கிடைத்த ஒரு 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 சந்தர்ப்பமாகவும் வாய்ப்பாகவும் நாங்கள் கருதுகிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய எஞ்சி இருக்கிற இந்த ரெண்டு ரெண்டு கட்டங்களும் இறைவனுடைய உதவியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடையும் என்ற துவா பிரார்த்தனையோடு இதுக்கு முன்னின்று உழைத்த அனைவருக்கும், பங்களிப்பு செய்த அனைவருக்கும் உங்களுடைய மேலான பிரார்த்தனைகளை இணைத்துக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். ஜிசாக்குமுல்லாஹ் ஹைர்.
آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم تقبل منا ومساعدتنا وصدقا وصدقاتنا يا رب العالمين ببركة سيدنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم. اللهم بارك لنا فيما أعطينا. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم زدنا أجورا، اللهم زدنا أجورا، اللهم زدنا أجورا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم اجعلها صدقة مقبولة، اللهم اجعلها صدقة مقبولة. اللهم احفظ صفاء، اللهم احفظ صبرنا من مصيبات كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا قراءتنا ودعاءنا ببركة سيدنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسائر أولياء كلهم أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ربنا اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولإخواننا ولسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் கொழும்பு மாவட்டம் வெல்லம்பிட்டிய பகுதியிலிருந்து நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
இரண்டாம் சுற்றின் மூன்றாம் அஹ், கட்ட நிகழ்வுகளும் நாளை தினம் இடம்பெற இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை காலை ஏழு முப்பது மணிக்கு அஹ், அதனுடைய பொதிகள் அஹ், செல்கின்ற லொரி செல்ல இருக்கிறது. எனவே அஹ், இந்த மூதூர் மக்களுக்காக நான்கு இடங்களிலே அஹ், இந்த சமையலறை உபகரணங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். எமது கல்முனை வாழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்ற எமது அனைத்து பள்ளிவாசல் சமூகம், அதுபோல வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், உலமா சபைகள் என்று அனைவரும் அஹ், இணைந்து தருகின்ற இந்த பொதி இப்பொழுது அஹ், லொரிகளிலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அஹ், இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் அஹ், நாங்கள் நேரடியாக நாங்கள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து இணைய இருக்கின்றோம். அஹ், அவ்வப்போது மூதூர் பகுதியில் இருக்கின்ற விடயங்களையும் பெறுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.